வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார். thiruparankundram மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு நேற்று மதுரை கிளை உயர்நீதிமன்றம் வந்துட்டு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. எம்பி suvengadesan வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு சார்.
ஆமாம்.
கலவர தீபமாக மாற்ற முயலுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பகுதியை சார்ந்தவர், நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ம் அவர் நம்ம எம்பி வெங்கடேசன் மனநலம் பாதித்தவர் போல நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஹிந்து கோவில் என்றாலே ஒரு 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 என்னன்னு தெரியல, ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிருது. அவர் ஏன் எரியுதுன்னு தெரியல. அவர் வந்து thiruparankundram தொகுதி வந்து தொகுதியில் இருக்கிறாரு, அவர் வீடு. ஆனால் அவர் வந்து மதுரை தொகுதி மக்களுக்கு தான் அவர் பாராளுமன்றத்துடைய உறுப்பினர். ஆனால் thiruparankundram இவருக்கு வராது. இவர் மதுரை மக்கள் வந்து அங்கே வந்து மதுரை மாநகரம் புதிய புனிதமான மாநகரம், கோவில் மாநகரம் என்றால் குப்பை மாநகரம் பேர் எடுத்திருக்கு. அதற்கு காரணம் இந்த வெங்கடேசன். அதை பற்றி இவர் கவலை கிடையாது, அதை பற்றி கண்டிக்க துப்பு கிடையாது. அதற்காண்டி பாராளுமன்றத்தில் ஏழு பொது இடங்களில் வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் அப்பயே வந்து இப்போ வரைக்கும் இதே வந்து ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி thiruparankundram மலை உச்சியில் ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி அப்போ உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கினோம். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து பலியிடக்கூடாது தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த சமயத்தில் மத நல்லிணக்கான, அதாவது பாருங்க என்ன பேர் வச்சிருக்காங்க, மக்கள் மத நல்லிணக்க பாதுகாப்பு கூட்டமைப்பு, மதுரை மத நல்லிணக்கான பாதுகாப்பு கூட்டமைப்பு என்ற பேர்ல இந்த வாஞ்சிநாதன் என்றவர் மற்றும் வந்து நக்சலைட்டுகள், இந்தி விரோத சக்திகள், கடவுள் மறுப்பாளர்கள் இவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த தர்காவுக்கு ஆதரவாக இந்த நீதிமன்றத்தினுடைய அந்த ஒரு உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் அவமதித்து அன்னைக்கு பேசினாங்க. அப்ப பேசும்போது இதே suvengadesan எம்பி அவர்கள் அந்த கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இதே அன்னைக்கு வந்து அந்த நீதியரசர்களுக்கு வந்து ஜாதி ரீதியான முத்திரைகள், மத ரீதியான முத்திரை குத்தி அன்னைக்கு கேவலமா பேசியவர் தான் அந்த suvengadesan. ஆடு ஒளி பலியிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இவர் வந்து அந்த அதே வந்து மலையில வந்து பிரியாணி சாப்பிட்டாரு நவாஸ்கனி கூட்டாளி வந்து. அப்போ வந்து இவர் கண்டிக்க துப்பு இல்லை. மதுரைக்குள்ள எவ்வளவு பிரச்சனை நடக்குது இன்னைக்கு வந்து சாடக ரோட்ல சாடக சாக்கடை கழிவுல ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கு, உடஞ்சு அது துர்நாற்றம் வீசிக்கிட்டு இருக்கு. மதுரை குப்பை மாநகரம்னு கேள்வி வந்து இந்தியாவிலே குப்பை மாநகரம் வந்து பேர் பெற்று அசிங்கப்படுத்தியிருக்கிறார் இந்த வெங்கடேசன். அப்படிப்பட்ட வெங்கடேசன் இப்ப வந்துகிட்டு இந்த திருப்பூர் கார்த்திகை நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஜனநாயக ரீதியா சட்ட ரீதியாக நாங்க வந்து நீதிமன்றத்தில் பழங்காலங்களும் வச்ச கோரிக்கை, நூறு வருடங்களுக்கு முன்னால் வந்து தீபம் ஏற்ற இடத்துல தீபத்தூண்ல மீண்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்து அமைப்புகள் மட்டுமல்ல இங்குள்ள பொதுமக்களுடைய கோரிக்கை, பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு பிறகு கிடைத்த நீதிமன்றத்தின் மூலமாக நீதிமன்ற ரீதியாக சட்ட ரீதியாக கிடைத்த போராட்டத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம், தீபம் ஏத்தலாம் சொல்லி. அந்த தீர்ப்பினை கொச்சப்படுத்தும் விதமாக தீர்ப்பளித்த நீதிபதியை வந்து மத ரீ மத சாயம் பூசி சாதி சாயம் பூசி இவர் பேசுவது வந்து இவர் வந்து இவருடைய எம்பி பதவிக்கு அழகல்ல. இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பிரதிநிதிகளுக்கும் வந்து வந்து உறுத்தானவர். ஆனால் இவர் இஸ்லாமிய மதத்திற்கு மட்டும், இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மட்டும் அவளுக்கு ஆதரவாக தான் இவர் குரல் கொடுக்கிறாரு தவிர இதுவரைக்கும் இந்துக்களுக்கு ஆதரவாக இதுவரை குரல் கொடுத்ததே கிடையாது. ஏன்னா அவர் வந்த வழி அப்படி. அவர் மாவோயிஸ்ட், நக்சலைட், சித்தாந்தம் ரீதியாக வந்தவர். இதே இது வந்து அவர் வந்து ஒரு சுற்றுலா வழிகாட்டின்னு சொல்லலாம். அவர் வந்து வந்து மதுரை மக்களுக்கு என்ன, தொகுதி மக்களுக்கு இது வரைக்கும் குரல் கொடுத்ததே கிடையாது. பக்கத்து தொகுதி thiruparankundram தொகுதி வேற தொகுதி, அந்த தொகுதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் மூக்கு நுழைக்கிறது. அது மத ரீதியாக நடக்கிற பிரச்சனைக்கு இந்துக்களுக்காண்டிய இந்து மத வழிபாட்டு உரிமைக்காண்டிய இவர் குரல் கொடுத்ததே கிடையாது ஆதரவா. இவர் முழுக்க முழுக்க வந்து தேச விரோத பிஏபி தூண்டல் பிறந்தா இவர் வந்து தடை செய்யப்பட்ட பிஏபி தூண்டுதல் உள்ள ஆள் தான் வந்து வெங்கடேஷ் எம்பி. ஏன்னா பிஏபி நிகழ்ச்சியில பூரா இவர் கலந்துகிட்டு இருக்காரு முன்னாடி எம்பியா இருக்கும் போதே. அப்படி இருக்கிறவர் வந்து இவர் வந்து நியாயம் எதிர்பார்க்க முடியாது, நல்லதை எதிர்பார்க்க முடியாது. இவர் இந்து விரோத, முழுக்க முழுக்க இந்து விரோத சக்தி. இவர் ஒரு சுற்றுலா வழிகாட்டின்னு சொல்லலாம். இவர் வந்து யாராவது வந்தாங்கன்னா நடிகர் நடிகர் அதாவது இது நடிகர் சூர்யா ஜோதிகா வந்தாங்கன்னா அவளை கூட்டு போய் கீழடியில போய் அகழாராய்ச்சியில போய் சுத்தி பார்க்குற சுற்றுலா வழிகாட்டி தான் அந்த நபர். இவர் வந்து முழுக்க முழுக்க இந்து விரோத சக்தி தான். இவருடைய தூண்டுதல் பேர் தான் மத நல்லிணக்கண கூட்டமைப்பு என்ற போர்வையில ஒளிந்துக்கிட்டு பூரா நக்சலைட்டுகள் அவளுக்கு வந்து முழுக்க முழுக்க அவளுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தால் அதை வரவேற்பாங்க. அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்துச்சுன்னா அதை வந்து அது குற்றச்சாட்டு சொல்லி இழிவுபடுத்துவது. இப்ப கூட இன்னைக்கு கூட ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறார் நினைக்கிறேன், கலெக்டர் மனு கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். அதாவது வந்து நீதிபதி கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து, அதாவது அவர் வந்து மதசாயத்தோடு நடந்துக்கிறாரு, அந்த டபுள் பெஞ்சில் விசாரிச்சது வந்து தள்ளுபடி பண்ண இந்த வழக்கை வந்து இந்த தனி நீதிபதி வந்து எடுத்து விசாரணை பண்ணி தீர்ப்பளித்தது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அரசியல் ரீதியாக, ஓட்டு வங்கி அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுக்க பார்க்குறாங்க தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு. திராவிட மாடல் அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா எங்களுக்கு வந்து இதுவரைக்கும் வந்து கோவில் நிர்வாகம் வந்து இப்போ வந்து இது மேல்முறையீடு பண்ண போறதாக சொல்ல, அப்படி மேல்முறையீடு பண்ணாங்கன்னா அந்த தீர்ப்பை எதிர்த்து அவ எப்பயும் போல வந்து அந்த உச்சி பிள்ளையார்கள் மோட்ச தீபம் ஏற்றுற இடத்த வந்து தீபம் ஏற்றுறத திட்டமிட்டு இருக்காங்க. அதனால வந்து தீர்ப்பை எதிர்த்து அவர்கள் வந்து மேல்முறையீடு சென்றார்கள்னால் அது இந்து மக்களுக்கு வந்து பின்று செய்கிற மிகப்பெரிய ஒரு அநீதி. இது இந்துக்கள் மனதை புண்படுத்தும் செயல். அது அரசாங்கம் கவனத்தில் கொண்டு வரணும், நடுநிலையோட செல்லும். இதுக்கு வந்து பொறுப்பு யார் ஏற்றுக்கிறேன்னு நியாயமா பார்த்தா கோவில் நிர்வாகம் தான் இதுக்கு வந்து வழக்கு தாக்கல் பண்ணி அவங்களுடைய உரிமையை, அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுற உரிமையை இவங்க பெற்றெடுக்கணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அந்த தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றக்கூடாது, உயர் இங்கே மட்டும் தான் கீழே ஏற்றணும்னு சொல்லி யாரையோ குளிர வைக்கிறதுக்காண்டி நீதிமன்றம் முழுக்கையா முழுமையாக வந்து உத்தரவிட்டு இருக்கு. என்ன உத்தரவு கொடுத்துருக்கு? இந்த மாதிரி பதினாறு பதினஞ்சு மீட்டரு, அதாவது சிக்கந்தர் தர்காவுடைய சுற்றுச்சுவர் இருந்து பதினஞ்சு மீட்டருக்கு அப்பாற்பட்டு எங்கே வேணாலும் தீபம் ஏற்றலாம் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில, அதன் அடிப்படையில இப்ப வந்து கொடுத்துருக்காரு. இப்ப இப்ப தீபத்தூணு வந்து சிக்கந்தர் தர்காவுக்கு இதுக்கு வந்து ஐம்பது மீட்டருக்கு மேல இருக்கு. நம்ம ஏத்தல பக்கத்தை ஏத்துக்கணும், வேண்டுக்கு வீம்பு ஏத்தணுமா, வீம்பு ஏத்தணும்னா பதினஞ்சு மீட்டர் பக்கத்தை ஏத்தலாம். ஆனா நாங்க அப்படி ஏத்தல, தீபத்தூணுல அறுபது மீட்டருக்கு அப்பாற்பட்ட அந்த தீபத்தூண்ல தான் அவங்க தீபத்தை சொல்றோம். அதே இது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதே தர்கா நிர்வாகம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. பீஸ் மீட்டிங் நடந்துச்சு. இதே மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியருடைய தலைமையில பீஸ் மீட்டிங் நடக்கும்போது, சமாதான கூட்டம் நடக்கும்போது, அமைதி கூட்டம் நடக்கும்போது அப்பொழுது வந்து இதே சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் வந்து தீபம் ஏற்றலாம், தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம், தர்காவுக்கு பதினஞ்சு மீட்டருக்கு அப்பாற்பட்ட உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் நீங்க தீபம் ஏற்றிக்கங்க, நாங்கள் அதை வரவேற்கிறோம், எங்களுக்கு ஆட்சேபனை சொன்னது ஆட்சேபனை இல்லைன்னு சொன்னது இதே தர்கா நிர்வாகம். ஆனால் அந்த தர்கா நிர்வாகம் பேச அமைதியா இருக்கு. இங்கே உள்ள எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களோ இங்கே உள்ள இந்துக்களோ யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல இந்த தீர்ப்பை எதிர்த்து. சு வெங்கடேசனுக்கு என்ன வலிக்குதுன்னு தெரியல. அவர் மக்கள் பிரச்சனையை பார்க்கறத விட்டுட்டு மத ரீதியாக பிரச்சனை கலவரத்தை தூண்ட பார்க்கிறார். இவர் வந்து மிகப்பெரிய மத கலவரத்தை தூண்டுவதற்கு இஸ்லாமியர் பேசாம அமைதியா இருக்காங்க, தர்கா நிர்வாகம் அமைதியா இருக்காங்க. ஏன் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு கூட பேசாம வேடிக்கை பார்க்குது. இந்த தீர்ப்பை எதிர்த்து எதுவும் பேசல, யாரு வந்து மேல்முறையீடு பண்ணல. ஆனால் வந்து இந்த suvengadesan எம்பி, அனைத்து தரப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட suvengadesan எம்பி வந்து மத ரீதியாக இஸ்லாமியவர்கள் தூண்டி விட்டுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, மத ரீதியாக வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, வந்து நீதிமன்றத்தை மறுபடியும் நீதியரசர் மறுபடியும் இழிவுபடுத்தி இவர் வந்து ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்காரு இன்னைக்கு. அதை நாங்கள் இந்து மக்கள் வன்மையாக கண்டிக்குது. இவர் வந்து அரசியல் பிராமணத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு. இவர் வந்து suvengadesan எம்பி பகுதிக்கு பதவிக்கு தகுதியற்றவர். இவர் எம்பி பதவி பறிக்கப்பட வேண்டும். எம்பி வெங்கடேசன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணணும். ஏன்னா வந்து இவர் வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல். இவருடைய எதிர்ப்பு என்பது, suvengadesan எதிர்ப்பு என்பது நீதிமன்ற அவமதிப்பு செயல். இவர் வந்து கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இஸ்லாமியர்களை தூண்டிவிட வேண்டும், பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்று ஒரு ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தோடு தான் இவருடைய பேச்சுகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை நாங்கள் எல்லாம் கண்குளிர பார்த்துட்டு இருக்கோம். இவரை வந்து உடனடியாக வந்து இவர் நக்சல் பாரி, இவர் மிகப்பெரிய நக்சல் பாரி ஊர் ஊர்ந்த விஷயம். சமணர் படுக்கையில மேல வந்து இவர் வந்து சமூக ஆர்வலர் சொல்றாரு, தொல்லியல் பாதுகாப்பு ஆர்வலர் சொல்றாரு, இன்னும் ஆர்வலர் சொல்லிக்கிறாரு இவர் suvengadesan. இதே மலை உச்சியில சமணர் படுக்கையில பச்சை பெயிண்ட் அடிச்சாங்க. தர்கா நிர்வாகம் தான் அடிச்சிச்சு. தர்கா நிர்வாகத்துக்கு சுவர் அடிச்ச பெயிண்ட் பச்சை பெயிண்டை எடுத்து மிச்ச பெயிண்டை தான் சமணர் கோயில அடிச்சு இங்க சிக்கந்தர் ஒளி சிக்கந்தர் அலி தொழுகை நடந்த இடம் முதல் எழுதி வச்சேன். அப்ப சமணர் கோயிலுக்கு அவமதிக்கும் போது இந்த suvengadesan எம்பி கண்டிக்கல. அன்னைக்கு கண்டிக்க துப்புலாத அந்த வெங்கடேசன் எம்பி இன்னைக்கு யாரை குளிர வைக்கிறதுக்காண்டி, யாரை ஏமாற்றுவதற்காண்டி இன்னைக்கு வந்துட்டு இந்துக்களுக்கு எதிராக, இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா காட்டுற மாதிரி முதல் ஆளா இவர் வந்து பேட்டி கொடுத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர் ஏமாற்றும் செயல், யாரோ ஏமாற்றுவதற்காண்டி இவர் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து தொகுதி மக்கள் மதுரை மதுரை தொகுதி அவருடைய தொகுதி நாறு போய் கிடக்குது. மதுரை தொகுதி குண்டும் குழிவ ரோடுகள் கிடக்குது, சாலைகள்லாம் வந்து நாறு போய் கிடக்குது. அதை பத்தி இந்த ஆளு கவலை கிடையாது சு வெங்கடேசனுக்கு. குப்பை மாநகரம் பேரிட்டு இருக்கு, அசிங்கமா இல்லையா? அதுதான் ஒரு புனிதமான கோவில் மாநகரம், அந்த குப்பை மாநகரம் பேர் வாங்கியிருக்கு. அது காரணம் யாரு? இந்த வெங்கடேசன். அதை பத்தி கவலை கிடையாது. இந்த தொகுதிக்குள்ள வந்து ஒரு தொகுதி கூட நடந்து போனதில்லை. வெற்றி பெற்றவுடன் அதன் பிறகு எந்த மக்கள் சந்திக்கல. அடிப்படை பிரச்சனை தெருவுல பூரா அடிக்கடி பொதுமக்கள் பிரச்சனை அவ்வளவு இருக்கு. இவர் வந்து அந்த தொகுதி மக்கள் பிரச்சனை கவலை கிடையாது. இவருக்கு thiruparankundram மற்றும் வேறு தொகுதி, அந்த தொகுதியில வந்து இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து இஸ்லாமிய பண்டமினுடைய கைக்குலி, இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் கைக்குலி. இவருக்கு ஏதோ கையிட்டு பெற்றுக் கொண்டுதான் இவர் வந்து இந்த திருக்கார்த்திகை தீபத்துடைய தீர்ப்பை எதிர்த்து இவர் பேசி இருக்கிறார் எங்களுடைய சந்தேகம்.
சார், இன்னைக்கு நீதிமன்றத்தோட நீதிபதியோட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் சொல்லி ஒரு குழு வந்துட்டு போயிட்டு புகார் தெரிவிச்சதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதோட பின்னணி என்ன சார்?
அது முழுக்க முழுக்க நம்ம suvengadesan கூட்டாளியில தான் சொன்னல. முழுக்க முழுக்க suvengadesan இதே அந்த கூட்ட அந்த கூட்டமைப்பு தான். அதாவது வந்து மக்கள் மத நல்லிணக்க கூட்டம் என்று சொன்னோம் இல்லையா, அந்த கூட்டமைப்பு தான் இதே முருகபக்தர் மாநாடுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு போட்டது, போராட்டம் பண்ணது, மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த குறிப்பு தான். அதே மாதிரி ஆள் ஓடி பலியிடலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் எதிராக வந்து கோயில் நிர்வாகத்துக்கு எதிராக தர்காவுக்கு ஆதரவாக வழக்கு தொடுத்ததும் இதே இந்த கூட்டமைப்பு தான். இல்ல வந்து சு வெங்கடேசனுடைய கூட்டாளிகள் அந்த கூட்டமைப்பு. இவர்களுக்கு பின்னாடி ஒரு ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கர அமைப்பு பி எஃப் இயங்கக்கூடிய அவங்களுடைய பணம் கொடுத்து கையூட்டு பெற்றுக்கிட்டு அவங்க என்ன வேலை சொல்றாலோ அவங்க என்ன எழுதி கொடுக்குறாலோ அதன் அடிப்படையில தான் இவ்வளவு வந்து இந்த மாதிரி மனு கொடுக்கிறது, மேல்முறையீடு பண்ணுங்கன்னு. இது யாரை இந்துக்கள் மனதை புண்படுத்தும் செயல், இது பெரும்பான்மை இந்துக்களை முருகபக்தர் மனதை புண்படுத்தும் செயல், இந்துக்களுக்கு எதிரான அநீதி. இது கோவில் நிர்வாகம் ஒத்து போறாங்க சார், மன வேதனையா இருக்கு எங்களுக்கு. கோவில் நிர்வாகம் அந்த வழிபாட்டு உரிமையை அவ தான் பாதுகாக்கப்படணும், அவ தான் உரிமை போராடி ஏற்றணும் தீபத்தூண்ல. இப்ப நாங்க அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுறது வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கும் போது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தீபம் ஏற்றுவதை விட்டுட்டு இப்ப அவங்க குழி இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்காண்டி வருகின்ற தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு இந்த suvengadesan போன்றவர்கள் அவருடைய ஆதரவான கூட்டமைப்புகள், அந்த நக்சலைட்டு, மாவோயிஸ்ட், இந்த விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த திராவிடர் கழகங்கள், இந்த மாதிரி இவெல்லாம் வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு. இவெல்லாம் வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு கிடையாது. இவ இஸ்லாமிய மக்களுடைய கூட்டமைப்பு, கிறிஸ்தவ மக்களுடைய கூட்டமைப்பு, இவங்க இந்துக்களுக்கு எதிரான கூட்டமைப்பு இவங்கெல்லாம். அந்த கூட்டமைப்பினர் தான் இன்னைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, மிரட்டுறாங்க, அரசாங்கத்தை மிரட்டுறாங்க. இவங்க மிரட்டி மேல்முறையீடு பண்ணினால், அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணால், ஹெச்ஆர்என்சியோ அரசாங்கமே வந்து மேல்முறையீடு பண்ணினால் அது வருகின்ற தேர்தல் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் திமுகவுக்கு. வருகின்ற தேர்தல் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கும். இந்துக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க, மிகப்பெரிய பதிலடி கொடுப்பாங்க. வருகின்ற தேர்தலில் இந்துக்கள் திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ இந்த கம்யூனிஸ்டுக்கோ இந்த சு வெங்கடேசனுக்கு இதோட முடிஞ்ச ஜோலி. இனி அவரில் எம்பி ஆக முடியாது. ஏன்னா எம்பி என்ற போர்வையில அவர் என்னென்ன செய்ய மக்கள் பிரதிநிதி என்ற போர்வை மக்கள் பிரச்சனையை பார்க்காம மத பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அது இஸ்லாமிய மதத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்காண்டி ஒரு எம்பி ஆன மாதிரி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதிரி தெரியுது. அதை நினைப்புலதான் இவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுக்கு தக்க பதிலடி விரைவில் நாங்கள் கொடுப்போம்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, நன்றி.